இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வயர் கூடை. இது எப்படின்னா பெரிய கூடை தான், கணக்கான கூடை. இது எப்படின்னா நம்ம கடையிலேருந்து வயர் கொடுத்து வீட்டில் முடிஞ்சு வாங்குகிறோம். ஃபினிஷிங்கு இதெல்லாம் நல்லா டெம்பராக நல்லா குவாலிட்டியாக கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அதோட இதை பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்கமாக முடைஞ்சிருப்பாங்க. எல்லா கலரும் மல்டி கலரு எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி நம்மள்ட்ட இருக்குது. நம்ம எல்லாரோடையும் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். நம்ம வாங்குற அளவுக்கு, நம்ம கடையில் வாங்குற அளவுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது. அந்தளவுக்கு கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறாலும் வாங்கிக்கலாம். இது வந்து இன்றைக்கி வந்தது தான், புதுசாக வந்தது தான். விலையும் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம். வாங்குறவங்க சீக்கிரம் வாங்கிக்கிறங்க. ஏன்னா நம்மள்ட்ட அதிகமாக வயர் கூட போயிட்டுருக்கும், ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். கம்மியாகவும் கொடுக்குறோம். அதனால் ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகும். வேணுங்கிறவங்க முன்கூட்டியே வந்து வாங்கிக்கிறங்க. நம்ம எவ்வளோ குறைச்சி கொடுக்கணுமோ அவ்வளோ குறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வாங்க.